பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த இடம் பின்னால பாக்குறீங்களா? அது என்ன இடம்னு பாக்குறீங்களா? நம்முடைய தேவனுடைய கூடாரத்துக்குள்ள ஹெவன்லி ஒர்ஷிப் சென்டர், பரலோக ஆராதனை மையம். இங்கே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆராதனை நடக்கும். பாட்டு பாடி தேவனை ஆராதித்து கொண்டே இருப்பது. அது மாத்திரம் வரக்கூடிய ஜனங்கள் அநேகர் அப்பப்போ இங்கே வந்து உட்கார்ந்து கர்த்தரை ஆராதிக்கிறாங்க. ஒரு ஹெவன்லி ஒர்ஷிப். பரலோகத்திலே தேவதூதர்கள் எப்படி கர்த்தரை ஆராதிக்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு ஆராதனை நடக்கணும்னு கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு கைடன்ஸ் கொடுத்ததுனால அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து இது அமைக்கப்பட்டிருக்கிறது. பல மாதங்களாக இது நடக்கிறது. இடைவிடாமல் இரவும் பகலும் கர்த்தரை ஆராதித்து கொண்டே இருப்பது. அதான் இந்த இடத்துல எப்பவும் தேவ பிரசன்ன நிலைத்திருப்பதையும் கர்த்தருடைய பாதுகாப்பு இருப்பதையும் உணர முடிகிறது. சரி, இன்றைக்கு மாதத்தின் கடைசி நாளுக்குள்ள வந்துட்டோம். இந்த மாதத்தின் கடைசி நாள் இப்பதான் ஒன்னாம் தேதி வந்த மாதிரி இருந்துச்சு, கடைசி நாள் வந்துட்டுல நாட்கள் வேகமாய் போகிறது. அப்போ நம்ம வருகைக்கு நெருங்கி கொண்டிருக்கிறோம். நாளைக்கு ஒரு புது மாதத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிறோம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு என்ன வார்த்தை சொல்றார் தெரியுமா? மீகா ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், தடைகளை நீக்கி போடுகிறவர் முன்பாக நடந்து போகிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர். ஆண்டவருக்கு நிறைய பெயர்கள் உண்டு. அதில் ஒரு பெயர் தடைகளை நீக்கி போடுகிறவர். உங்க வாழ்க்கையில தடை, பிசினஸ்ல தடை, படிப்புல தடை, வேலையில தடை, வீடு கட்டுவதில் தடை, திருமண காரியத்துல தடை, கற்பத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதில் தடை, ஒரு இடத்தை வாங்குவதில் தடை, தடை தடை தடை, எல்லாம் தடையாவே இருக்குது. ஒண்ணும் வாய்க்க மாட்டேங்க. அப்படி கஷ்டப்படுறீங்களா? தடைகளை நீக்கி போடுகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவர் தடைகளை நீக்கி அழகாய் நடத்துவார். இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கி கொண்டு வந்தார்ல, கானான் தேசத்தை நோக்கி பிரயாணப்படணும். முதல்ல ஒரு தடை வருது, செங்கடல், பெரிய தடை. இதை எப்படி தாண்டுவது? தடைகளை நீக்கி போடுகிற ஆண்டவர் முன்னால நடந்து போய் வழி உண்டாக்குறார். கடலை ரெண்டாய் பிளந்து வழி உண்டாக்குகிறார். வழியே இல்லாத வனாந்தரம், வழியே தெரியாது வனாந்தரம், எல்லாம் பாம்பும் தேள்களும் உள்ள ஒரு இடம். அதுல ஆண்டவர் வழி உண்டாக்கி தடைகளை மாற்றி வழி நடத்துகிறார். யோர்தான் நதி குறுக்கிடுகிறது. அந்த யோர்தான் நதியை பிளந்து தடையை மாற்றி வழி உண்டாக்குகிறார். எரிகோ என்ற பட்டணத்தின் பெரிய மதில், எப்படி இந்த பட்டணத்தை சொந்தமாக்குவது? மதில் சுவர் தடையா இருக்கிற ஆண்டவர் அதை விழப்பண்ணி தடைகளை மாற்றினார். தடைகளை மாற்றுகிற தேவன் உங்களுக்காக செய்வார். உங்களுக்கு எந்த காரியத்துல தடை சொல்லுங்க, குறிப்பா சொல்லுங்க, இந்த காரியத்துல எனக்கு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, இன்றைக்கு அந்த தடை மாறப்போகிறது.
இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க. என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த தடையை மாற்றுகிற என் ஆண்டவர் இயேசு எனக்கு முன்னாலே நடக்கிறார். அவர் முன் சென்று தடைகளை எல்லாம் மாற்றுவார். நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. இன்றைக்கே ஒரு மாற்றம் ஆரம்பிக்கும். இன்றைக்கே ஒரு அற்புதத்தை காண்பீங்க. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்து ஜெபிக்கணும். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இந்த மாதத்தின் கடைசி நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். நீ தடைகளை நீக்கி போடுகிற தேவன். இந்த மகனுடைய வாழ்க்கையில, மகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற தடைகள் விலகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. இன்றைக்கே வழி திறக்கப்படட்டும். இன்றைக்கே வழி உண்டாக்கப்படட்டும். இன்றைக்கே தடைகள் மாறி காரியங்கள் வாய்க்கட்டும். இன்றைக்கு ஒரு அற்புதம் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.